Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தமிழகம் முழுவதும் இன்று ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சந்தையில் கிடைப்பதை விட ஐம்பது சதவிகிதம் முதல் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை குறைந்த விலைக்கு மருந்துகளை இங்கு வாங்கலாம். கூட்டுறவு சங்கம் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளன. சென்னையில் முப்பத்தி மூன்று, மதுரையில் ஐம்பத்தி இரண்டு, கடலூரில் நாற்பத்தி ஒன்பது, கோவையில் நாற்பத்தி இரண்டு, தஞ்சையில் நாற்பது என பல்வேறு மாவட்டங்களில் மொத்தம் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் இன்று திறக்கப்பட்டுள்ளன. முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பெ.சண்முகம் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் முதல் கட்டமாக கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் என மொத்தம் ஆயிரம் மருந்தகங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று திறந்து வைத்திருக்கிறார். பிற மருந்தகங்களை ஒப்பிடும்போது முதல்வர் மருந்தகத்தில் மருந்துகளின் விலை எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை குறைந்த விலைக்கு வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினர் மருத்துவ செலவிற்கான சுமை பெருமளவில் குறையும் என்று தெரிவித்தார். அத்தோடு பிஃபார்ம், டிஃபார்ம் படித்துள்ள மாணவர்களும் தொழில் முனைவோர்களும் இந்த திட்டத்தில் பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிதும் வரவேற்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இம்மருந்தகங்களில் உயிர்காக்கும் மருந்துகள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைப்பதை படிப்படியாக தமிழக அரசு உறுதி செய்திட வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இந்த திட்டத்தை செயல்படுத்தியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறது என்று தெரிவித்துள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.